அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று நல் மனமே iraivendal. ஆகவே நம்முடைய ஜபம் என்கிற பார்வையை நாம் விசாலப்படுத்தி நல்ல மனநிலை நல்ல ஒரு ஜபம். ஆகவே நம்முடைய மனநிலை என்ன என்பதை பற்றி நாம் ஆய்வு செய்ய வேண்டும். நாம் தனியாக ஜபிக்கிறோம், குடும்பமாக ஜபிக்கிறோம், கோவிலுக்கு சென்று ஜபிக்கிறோம், சொற்களை பயன்படுத்தி ஜபிக்கிறோம், பாடல் பாடுகிறோம். அவற்றோடு சேர்த்து நம்முடைய மனநிலை, ஆங்கிலத்தில் ஆட்டிடியூட், இந்த மனநிலை என்பது மிகவும் முக்கியமானது. ஒரு ஜபத்தை ஜபிக்கும் பொழுது என்ன மனநிலையோடு ஜபிக்கிறோம் என்பது முக்கியம் அல்லவா? எனவே தான் பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் உளமாற பாடி ஆண்டவரை போற்றுங்கள். பாடல் பாடும்போது கூட அது உள்ளத்திலிருந்து வர வேண்டும். அப்போதுதான் அது இறைவனுக்கு ஏற்புடையதாக இருக்கும். எனவே தான் எசாயாவை மேற்கோள் காட்டி இயேசு கூறினார், இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. ஆகவே மனம் ஒன்றி நாம் ஜபிக்க வேண்டும். மனநிலை நேர்மையானதாக, நேர்மறையாக இருக்க வேண்டும். மனநிலை இரண்டாக பிரிக்கிறோம், பாசிட்டிவ், நெகட்டிவ். நேர்மறையான மனநிலை, எதிர்மறையான மனநிலை. சிலர் எப்போ பார்த்தாலும் பிறரை எதிர்மறையாகவே பார்ப்பார்கள், பரிசேயர்களைப் போல. பரிசேயர்கள் இயேசுவை கூர்ந்து நோக்கினார்கள், குற்றம் கண்டுபிடிக்க பார்த்தார்கள். அது எதிர்மறையான மனநிலை. மற்றவர்கள் நேர்மறையாக இயேசுவை பார்த்தார்கள். நாம் நேர்மறையாக பார்க்க வேண்டும். பிலிப்பியர் 2:5 நாம் வாசிக்கின்றோம், கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருக்கட்டும். ஆகவே இயேசுவின் மனநிலை நம்மில் இருக்கும்போது அது நிறைவான இறைவேண்டலாக மாறுகிறது. இயேசு அனைவரையும் பரிவோடு பார்த்தார். கடவுள் அனைத்தையும் நன்றாக இருப்பதாக பார்த்தார். தொடக்க நூல் 1:31 சொல்கிறது, கடவுள் தாம் படைத்த அனைத்தையும் நோக்கினார், அவை நன்றாக இருந்தன. ஆகவே நாம் மற்ற மனிதர்களை பார்க்கின்ற பொழுது இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் செய்கிற பணிகள் நன்றாக இருக்கின்றன என்று நேர்மறையோடு நல்ல மனநிலையோடு நாம் பிறரை பார்க்கின்ற பொழுது அதுவே மிகச்சிறந்த iraivendal. நல்ல மனநிலையே நல்ல ஜபம். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.